தமிழக மீனவர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, இந்திய நாட்டுக்கு எதிரான நடவடிக்கைகளில் மத்தியில் ஆளும் Congress தலைமையிலான அரசு ஈடுபட்டு வருவதாக பாஜகவின் தமிழக தலைவர் Pon Radhakrishnan கண்டனம் தெரிவித்துள்ளார். மீனவர் தினத்தையொட்டி சென்னை மெரினா கடற்கரையில் உள்ள சிங்காரவேலர் சிலையின் கீழ் அமைந்துள்ள அவரது புகைப்படத்திற்கு பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. கட்சியின் தமிழ் மாநில தலைவர் Pon Radhakrishnan தலைமையில் கட்சியினர் திரளாக கலந்து கொண்டனர். அப்போது செய்தியாளர்களிடம் பேசிய அவர், தமிழக மீனவர்களுக்கு எதிராக மட்டுமல்ல, இந்திய நாட்டிற்கு எதிரான நடவடிக்கைகளில் மத்தியில் ஆளும் Congress தலைமையிலான அரசு ஈடுபட்டு வருவதாக குற்றம் சாட்டினார்.
தமிழர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் அல்லது ஒரு குறிப்பிட்ட பிரிவை சேர்ந்தவர்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள் நான் சொல்ல முடியாது. மத்தியில் இருக்கக்கூடிய Congress அரசாங்கம் இந்திய மக்களுக்கு எதிராக செயல்படுகிறார்கள். திறமையற்றவர்கள், தகுதியற்றவர்கள், இவர்களால் செயல்பட முடியாது. ஆகையினால இவர்களால் இலங்கையை மட்டுமல்ல எந்த நாட்டையும் ஆட்டி படைக்க இவர்களால் முடியாது. மீனவர்களுக்கு இந்த ஆட்சி இருக்கும் வரைக்கும் தொல்லைதான்.
இந்த நிகழ்ச்சியில் பாஜகவின் மாநில செயலாளர் வானதி ஸ்ரீனிவாசன் மற்றும் பாஜகவின் மீனவர் அணி, மீனவர் அமைப்புகளின் சார்பில் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.